Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக தமிழில் 100 கொஸ்டின் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி Group-4 எக்ஸாமுக்கு நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த நியூ சிலபஸை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் 100 கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் தெரியுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Speed test batch. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group-4 exam syllabus new சிலபஸை பேசிக்காக வச்சு தான் நம்ம ஷெட்யூல் எல்லாமே பிரித்து படிக்க போகிறோம். பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டைம் டேபிள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டைம் டேபிள் படி தான் வந்து ஒவ்வொரு வாரமாக நம்ம படிக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மே 5ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ மே 5ஆம் தேதியிலேருந்து நம்ம பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Group-4 எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சில வார்த்தைகள் வந்து கலந்து கொடுத்துருக்காங்க, அதை முறையான சொற்களாக ஒரு வாக்கியமாக மாற்றணும். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதா. சாதி என்னும் சாக்கடையில் புழு போல. ரெண்டாவது கொஸ்டின், சேர்த்து எழுதுதல். வானொலி. வானொலி என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வானொலி. வான் கூட்டல் ஒலி என்பது வானொலி என வரும். பிரித்தெழுதுக. பாடான் கூட்டல் திணை. ஆன்சர் சி, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. நாலாவது கொஸ்டின், சரியான ஊர் பெயர்களினுடைய மருவை எழுதுக. ஆன்சர் வந்து ஏதான், உதகமண்டலம். அதனுடைய மருவு பெயர் வந்து உதகை. மரபு பிழை இல்லாத தொடர் எது? கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் மரபு பிழை இல்லாத தொடர் எது? ஆன்சர் வந்து டி, காகம் கரையும் என்பது. ஆறாவது கொஸ்டின், மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஸ் அவருடைய மாணக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இதுக்கேற்ற தொடரான இணைப்பு சொல் எது? தொடர்பான இணைப்பு சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, ஆகையால் என வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இலக்கண பகுதியில் ஒவ்வொரு டாப்பிக்காக தனித்தனியாக நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் தமிழ் இலக்கண பகுதியில். இப்போ வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம், டெஸ்ட் கொஸ்டின்ஸ் மாதிரி வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், இலக்கண பகுதி வந்து நல்லா ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், பேசிக்லேருந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அதுக்கான வீடியோ வந்து சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஏழாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக.
இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான், அருள் கிழமை என்பது. அதாவது வரம் வாரம், வரம்னா அருள், வாரம்னா கிழமை. எட்டாவது கொஸ்டின், அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? ஆன்சர் அமுது கூட்டல் என்று. ஒன்பதாவது கொஸ்டின், கா என்பதன் பொருள் என்ன? கா என்பதன் பொருள் சோலை. பத்தாவது கொஸ்டின், ஒவ்வொரு பாடலும் இன்னது இன்னது துன்பம் தரும் என அறிவுறுத்தும்படியாக எத்தனை பாடல்களை கொண்ட நூல் இன்னா 40? ஆன்சர் 40 பாடல்களை கொண்ட நூல். 11வது கொஸ்டின், கலைச்சொல் அறிக. இரிகேஷன் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்சர் பாசன தொழில்நுட்பம். எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ பெருமகிழ்ச்சி. 13வது கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. ஆன்சர் பாடம் படம். நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன் என்பது சரியானது. 14வது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் உவமை அணி. 15வது கொஸ்டின், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தருமபுரம் ஆதீனத்தில் கணக்கர் வேலையில் சேர்ந்த ஆண்டு எது? ஆன்சர் 1944. ஆறாவது கொஸ்டின், சந்திப்பிழை நீக்கி எழுதுக. சரியான ஆன்சர் எது அப்படின்னா பி தான். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. 17வது கேள்வி, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் டேஸ். ஆன்சர் டி யார். 18வது கொஸ்டின், சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை டேஸ். ஆன்சர் டி யாவை. 19வது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் பாரம் நொடி பொழுது. கணம் அப்படின்னா பாரம், கணம் அப்படின்னா நொடி பொழுது. 20வது கேள்வி, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆன்சர் ஏ எருது எக்காலமிடும் என்பது மரபு பிழையற்ற தொடர். 21, சரியான நிறுத்தற்குறிகளுடைய வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் சி காகத்திற்கும் காது உண்டோ அதற்கு காது கேட்குமோ என்பது சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியம். 22, ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும். ஆன்சர் அரை புள்ளி. 23, சொல் பொருள் பொருத்துக.
ஆன்சர் வந்து பி புரவி அப்படின்னா குதிரை, கடுகினா விரைந்து, மேலி அப்படின்னா கலப்பை, ஆழினா மோதிரம். 24. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? ஆன்சர் டி சதுரகராதி. 25. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். தகைசால் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பண்பில் சிறந்த. 26. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பி 4ஆம் நூற்றாண்டு. 27. கீழ்காணும் இணை எழுத்துக்களில் தவறான கூற்று எது? ஆன்சர் டி இன்ச்சு கா இரண்டும் இணை எழுத்துக்கள் என்பது தவறானது. 28. கலைச்சொல் அறிதல். கிராவிடேஷனல் ஃபீல்டு இதுக்குரிய சரியான தமிழாக்கம் புவியீர்ப்பு புலம். 29. தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? Answer T.K. Chidambaranathar. கலைச்சொல் எண்டோக்ரைன் கிளாண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் கண்டறிக. ஆன்சர் வந்து நாளமிலா சுரப்பி. 31. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. இதில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி பஞ்சுவேஷன் மார்க்ஸ் என்பது நிறுத்தற்குறிகள். 32. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஐதீகம். ஐதீகம் என்பதன் தமிழ் சொல் வந்து உலக வழக்கு. 33. கீழ்காண்பனவற்றுள் எதிர்மறை ஏவல் வினைமுற்று எது? ஆன்சர் டி உன்னேல். எதிர்ச்சொல் எழுதுக. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஈதல்னா கொடுத்தல், அதற்கான எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். 35. சிரா அர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் இசை நிறை அளபடை. 36. கணிமேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் சமணம். மிசை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மிசைனா மேல் மேடு. 38. இரு பொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்புக. மழலை பேசும் டேஷ் அழகு, இனிமை தமிழ் டேஷ் எமது. ஆன்சர் வந்து மொழி. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. 39. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. செய் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் வயல். 40. கீழ்காண்பனவற்றுள் வல்லின மிகா இடங்களில் தவறான கூற்று எது?
ஆன்சர் சி உவமை தொகையில் வல்லினம் மிகாது. 41. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? ஆன்சர் வந்து டி இரண்டும் கூற்றும் தவறு. 42. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறிக. கல் கால், கல்னா படி, கால்னா உடல் உறுப்பு. Answer C. 43. Look before you leap என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் சி ஆழம் அறியாமல் காலை விடாதே. 44. பிடிப்பசி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏ ஆறாம் வேற்றுமை தொகை. 45. இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதனை தெரிவு செய்க. ஆன்சர் அகலாது அப்படின்னா போகாது. 46. தலா அல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தழுவுதல். 47. கஞலிய என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நெருங்கிய. 48. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் மானா விலங்கு. 49. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்பதன் இணையான தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் பல்பொருள் அங்காடி. 50. கீழ்காணும் பிறமொழி சொற்களில் தவறான இணை எது? ஆன்சர் சித்திரம் சரித்திரம் என்பது தவறானது. விரதம்னா நோன்பு, சங்கம்னா மன்றம், வாடகைனா குடிக்கூலி. 51. தற்போது வரை எத்தனை நிகண்டுகள் தோன்றியுள்ளன? ஆன்சர் 25 நிகண்டுகள். 52. அகரவரிசைப்படுத்துக. ஆன்சர் சி இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம். 53. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதுக்குரிய ஆன்சர் குண்டல கேசி. மீதி மூணும் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்கள். 54. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆன்சர் காகம் கரையும் என்பது. 55. தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? Answer T.K. Chidambaranathar. 56. சரியான ஊர் பெயரின் மருவு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாகைனா நாகப்பட்டினம்னா நாகை. 57. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? ஆன்சர் சிதம்பரம். 58. தேப்போ மீனாட்சி சுந்தரம் பற்றிய தவறான கூற்று எது? ஆன்சர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் முதல் வேந்தர் என்பது தவறானது. மீதி மூணும் சரி. வேதாந்த சங்க தலைவராக தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இருந்திருக்காரு. மாண்டிசோரி பள்ளியை நிறுவியிருக்காரு. தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராகவும் இருந்திருக்காரு. 59. அன்பினால் என்பதன் இலக்கண குறிப்பு என.
அன்பினால் என்பதன் இலக்கண குறிப்பு பலவின்பால். கை தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு என? ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை. இயல்பு நவிற்சி அணியினுடைய வேறு பெயர் என்ன? ஆன்சர் தன்மை நவிற்சி அணி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். 63. சரியான வினை மரபை எடுத்து எழுதுக. ஆன்சர் தண்ணீர் குடித்தான் என்பது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அசுவம், பரி, புரவி ஆகியவை குறிக்கும் ஒரே சொல் வந்து குதிரை. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் பணிலம்னா சங்கு. முறுக்கு மீசை வந்தார் என்பதன் இலக்கண குறிப்பு என? ஆன்சர் அன்மொழி தொகை. 67. பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து சி. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பது சரியானது. பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 68லேருந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகுது. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் வந்து பாளையங்கோட்டை. ஓகேங்களா? இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. 70வது கொஸ்டின், பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் எந்த கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் கிழக்கு கரையில் வந்து அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலி இருக்குது, கிழக்கு கடற்கரையில் வந்து பாளையங்கோட்டை இருக்குது. ஆன்சர் வந்து கிழக்கு. பாளையங்கோட்டை கேட்டனால கிழக்கு. தாமிரபரணி திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா ஸோ வந்து அதுக்கு ஆன்சர் வந்து மேற்கு. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் இருப்பவை வந்து கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது எது? திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. இரு பொருள் கொண்ட ஒரு சொல் தருக. நீ அறிந்ததை பிறருக்கு டேஸ். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஸ். ஆன்சர் வந்து சொல். நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். 74. வெறியி நிலைய கலைய என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. கலைச்சொற்களை அறிதல். பிக்டோகிராஃப் என்பதன் தமிழ் சொல் வந்து சித்திர எழுத்து. தற்காலத்தில் சுட்டாக பயன்படுத்தப்படாத எழுத்து எது? ஆன்சர் உ. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து வளைனா சிலந்தி வாழிடம், வளைனா துவாரம், வளைனா புன்னை மரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் வந்து டி காக்கை உட்கார பழம்பழம் விழுந்தது போல. ஏமாப்பு என்பதன் பொருள் வந்து பாதுகாப்பு. உரல் என்பதன் பொருள் வந்து தாக்கம். ஏமாப்புனா பாதுகாப்பு, உரல்னா தாக்கம். 81. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் செற்றார் அப்படின்னா பகைவர் என்பது சரியானது. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பி அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். 83. ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் எது? ஆன்சர் அம்பு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஆன்சர் பி நீங்க சொன்ன இடத்தில்தான் அன்னை என்பது சரியானது. சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறிக. ஆன்சர் வந்து பி மீனா வான். சரியான அகரவரிசை சொற்களை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பி பசி, மானம், பிடி, புலி, பவ்வம். ஆணிரைகளை மீட்டல் என்பது கரந்தை திணை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடலின் ஆசிரியர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் கண்டாரை அப்படின்னா கான். கீழ்காண்பனவற்றின் வேர்ச்சொல் வினையெச்சத்தில் தவறான இணை எது? ஆன்சர் நடி நடித்தது என்பது தவறானது. வெட்டு வெட்டி, வீழ் வீழ்ந்து, எற்று எற்று, ஈ ஊ சவுண்டு வந்தால் வினையெச்சம். ஸோ இது வந்து ஆன்சர் வந்து தவறானது கேட்டனால டி. கீழ்காண்பனவற்றுள் வேர்ச்சொல் வினைமுற்றில் சரியான இணை எது? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ எய்தான் என்பது. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று அறிதல். தேர் தேர் என்பதன் வினைமுற்று என்ன? ஆன்சர் வந்து தேர்ந்தான். விசா என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? ஆன்சர் நுழைவு இசைவு. நிறுத்தற் குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. இதில் சரியான நிறுத்தற் குறியுடனுடையது வந்து பி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து குந்திக்க என்பது. மதி என்பதன் இரு பொருள் கண்டறிக. மதினா வந்து நிலவு, அறிவு. ஆன்டிபயாட்டிக் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் நுண்ணுயிர் முறி. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எது?
ஆன்சர் உ உ. காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது எது? ஆன்சர் வனம், முதை, இரும்பு, பண்பொதி, ஆழி. தலைக்கு ஒரு பழம் கொடு, இது எதற்கான, எந்த பெயருக்கான உதாரணம்? எந்த ஆகு பெயருக்கான உதாரணம்? ஆன்சர் சினையாகு பெயர். இந்த வீடியோவில் வந்து தமிழில் 100 கொஸ்டின் வந்து பார்த்தோம். இது நியூ சிலபஸ்லேருந்து எடுக்கப்பட்ட தமிழ் கொஸ்டின்ஸு. ஸோ ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தனித்தனி வீடியோவை வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ரிவிஷன் டைம் அப்படின்றனால ரிவிஷனுக்குரிய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய அப்லோட் ஆக போகுது. ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச், ஸ்பீடு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group-4 எக்ஸாமுக்கு நியூ சிலபஸ் படி படிக்க போகிறீங்க. ஸோ நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் வந்து வேஸ்ட் ஆக்காமல். ஸோ இந்த கொஞ்ச நாளுமே நல்லா படித்து ப்ராப்பராக வந்து படித்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட்லாம் எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு, இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.